Welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் போரூருக்கு நியர்பைலேயே ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலுக்கு ஒரு ரெஃபர் பண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடுங்க. ஸோ போரூர் நியர்பையில் ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ரெண்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம்ங்க. இது ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் இது வந்து டியூப்ளெக்ஸ் டைப் த்ரீ பெட்ரூம்ங்க. ஸோ இது வந்து ரேட் வந்து ஒன் தேர்ட்டி தாங்க. ரெண்டுமே ஒன் தேர்ட்டி தாங்க. ஸோ நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் மெயின் ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கார் விடலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். இது வந்து டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால நம்ம எதுவும் ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ண போகிறது இல்லை. ஸோ அதனால எல்லாமே வந்து டேரெக்டாக பில்டர் கையிலேருந்தே வாங்குவீங்க. அதனால தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிடுங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் உங்களுக்கு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் ஃபோல்டபுள் டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய டோர் வந்து ஃபுல்லாகவே இது பண்ண முடியாது. அதனால ஃபோல்டபுள் டைப்பில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் தான் பார்க்குறோம். பாருங்க, கார் பார்க்கிங் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இருபது அடி உங்களுக்கு வந்து அகலம் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பதினெட்டு அடி அந்த ரேஞ்ச் வந்துருங்க. ஸோ இனோவா டைப் காரு இல்லை எஸ்யூவி டைப் காரு, அதுக்கப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு பைக்கு அது மாதிரி விடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி போடுறேன். அதனால் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கங்க. இந்த சமயத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுவும் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணி தரலாம். இல்லை பெயிண்ட்டு கீண்ட்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. இது செட்பேக் ஏரியாவோட ஒரு பேசேஜ் தாங்க. ஸோ இது வந்து செட்பேக் ஏரியா. ஸோ பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆஸ் பர் வாஸ்துவில் உங்களுக்கு வந்து கரெக்டாக போர் போட்டிருக்காங்க சனி மூலையில். அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஒரு கிராண்டியரான ஒரு ஹால் தான் பார்க்குறோம் பாருங்க. நல்ல ஒரு பெருசான ஹால் தாங்க. ஹாலுக்குள்ளேருந்து இந்த பார்க்கிங்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா கூட சொல்லலாங்க. அது அது மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதை கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் வந்து லைட் கனெக்ஷன்லாம் கொடுக்கல. ஸோ கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு மெயின் டோரு. மெயின் டோருக்கு உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வெளிச்சத்துக்காக நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. வுட்டில் தாங்க இவங்க வந்து ஃபுல்லாகவே விண்டோ பண்ணுறாங்க. ஒரு சில பேர் ஒரு சில பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஃபுல்லாகவே வுட்டில் தான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றனால இன்னும் லைட் கனெக்ஷன் கொடுக்கல. அதனால அங்கங்கே ஒயர்லாம் கொஞ்சம் தொங்கிட்டு இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் தப்பாக நினைக்காதீங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸு அதில் வந்து ரெயிலிங் பண்ணி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ உங்களுக்கு வந்து நல்ல வெளிச்சத்துக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலோட ஃபுல் வியூ தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஹாலோட சைஸு. இங்கே வந்து டிவி யூனிட் போட்டிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் பக்கத்துலேயே இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா மாதிரி வச்சுக்கலாம். இது கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் வந்து கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கவுண்டர் டாப்லாம் வந்து ஃபுல்லாக கிரானைட்டுங்க. இதில் ஷெல்ஃபும் லாஃப்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு சாம்பிள் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்னிஷ் பண்ணும்போது நீங்கள் வந்து இப்போ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. ஃபால் சீலிங் பண்ணி லைட்லாம் போட்டிங்கன்னா இன்னும் வந்து இந்த வீடு கொஞ்சம் அற்புதமாகவே இருக்கும். ஸோ இங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது காமன் டாய்லெட்டு. ஒரு கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக வென்டிலேஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோரும் வந்து நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. அதுலேயே ஷெல்ஃபு லாஃப்ட் இருக்குது. அதில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவுமே செகண்ட் டீக்கில் உங்களுக்கு வந்து ஃப்ரேமில் விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகண்ட் டிசைனில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் வந்துடும். ஷெல்ஃப் லாஃப்ட்லாம் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து நீங்கள் எதுவும் இது பண்ணவே தேவையில்லை, அதுக்கு தான் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் தாங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு டிசைனர் ஒரு இது மாதிரி பில்லர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. டஃப்லான் கிளாஸ் வச்சு உங்களுக்கு வந்து இது செப்பரேஷன் பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல. எஸ்எஸ்ல வந்து பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஜிண்டால் பிராண்டுங்க. இது வந்து எப்போவுமே த்ரீ not four grade. உங்களுக்கு வந்து துரு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸும் நல்லா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குதுங்க நடக்கிறதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுவும் நல்ல ஒரு பெரிய சைஸு ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தோடனே ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி, ஒரு லாபி ஏரியா மாதிரி சொல்லலாம். அந்த ஏரியா மாதிரி இந்த ஏரியா இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் வந்துடும். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோர் வந்து பாருங்கள், இதுவுமே நல்ல ஒரு ப்ளைவுட்டில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல காற்று இருக்குங்க, நல்ல காற்று வெளிச்சம் இருக்குங்க. நல்ல ரெண்டு பெட் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து நல்ல ஒரு நல்ல வெளிச்சமும் காற்றுக்கும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒரு இந்தியன் கிளாஸெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் இதில் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால மேலே போகல. இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தான். இது வந்து டோரும் மெயின் டோரும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ளைவுட்டில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹால் மாதிரி இருக்குங்க இந்த பெட்ரூமு. ஸோ நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணுறாங்க. அதுவுமே பார்க்கறது நல்லா இருக்குது. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டு அடி இருக்குங்க. ஏன்னா அது ரொம்ப பெருசுங்க. பாருங்கள், செம பெருசு. ஹால் சைஸில் இருக்குது இந்த பெட்ரூமும். பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சைஸில் எங்கேயுமே பெட்ரூம் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனிக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி டோரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி தாங்க. பால்கனி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கு எட்டுக்கு இருபதுன்ற சைஸில் பால்கனி. அதுலேயே வந்து ஃபுல்லாகவே இந்த ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். இதே சைட்லேயே வந்து நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டில் உங்களுக்கு வந்து ஒரு நைன்டி எயிட் லேக்ஸில் இருக்குது, நைன்டி ஃபைவ் லேக்ஸில் இருக்குது. நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து fifty to sixty, sixty to seventy, seventy to ninety lakhs, ninety lakhs and above அந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போட்டுட்ருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. மேலும் எதனா டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களோட டவுட் எல்லாமே நான் கிளாரிஃபை பண்ணுவேங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.